ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 142வது தலைப்பு, ஆச்சாரமும் வர்ணாசிரமங்களும். சகல ஜனங்களுக்கும் இதுகள்தான் ரூல் என்று ஒரே விதமான ஆச்சாரங்களை வைக்காமல் அவரவருக்கும் ஜென்மாப்படி குல வழக்காக வந்துள்ள தொழிலையொட்டியும் அவன் படிக்கிற பால்ய தசையில் இருக்கிறானா, கல்யாணம் பண்ணி கொண்டு குழந்தை குட்டி பெற்றுக்கொண்டு குடித்தனம் பண்ணும் ஸ்டேஜில் இருக்கிறானா, இதுகளை விட்டுவிட பக்குவமாகிற நிலையில் இருக்கிறானா, அதற்கும் மேலே பரமாத்ம தியானம் தவிர வேறு வேண்டாம் என்கிற ஸ்திதிக்கு போயிருக்கிறானா என்பதையொட்டியுமே ஒவ்வொரு தொழில் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஏற்றதாக ஆச்சாரங்களை நம் சாஸ்திரங்கள் வித்தியாசப்படுத்தி கொடுத்திருக்கின்றன. தொழிலையொட்டி ஏற்பட்டது வர்ண தர்மம். ஒருத்தர் எந்த தசையில் இருக்கிறார் என்பதையொட்டி ஏற்பட்டது ஆசிரம தர்மம். இரண்டையும் சேர்த்து வர்ணாசிரமங்களை பொறுத்து ஆச்சாரங்கள் ஏற்பட்டிருப்பதாகச் சொல்கிறோம். இது இன்விடியஸ் டிஸ்கிரிமினேஷனாக பக்ஷபாதமாக பண்ணினதே அல்ல. அவனவனையும் அவனுடைய நிலையிலிருந்தே உயர்த்தி கொண்டு போகவும் அதே சமயம் சமூகம் பூராவையும் சீராக அபிவிருத்தி பண்ணி கொண்டு போகவுமே இப்படி யாரை விட அறிவிலும் பூததயையிலும் பெரியவர்கள் இல்லையோ அப்படிப்பட்ட ரிஷிகள் சாஸ்திரங்கள் மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நம் மதத்தின் யுகாந்தரமான ஜீவசக்திக்கும் இதுவே உயிர்நிலையாயிருந்திருக்கிறது. உடம்பால் கடுமையாக உழைக்க வேண்டியவர்களுக்கு ஆச்சார கட்டுப்பாடுகளையும் அதிகம் போட்டு இருக்காமல் கொஞ்சம் சுதந்திரமாக விட்டு பிராமணன் மாத்திரம் சௌகரியங்களை தியாகம் பண்ணி நிரம்ப ஆச்சார கட்டுப்பாடுகளை அனுசரித்து ஐடியல் நிலையை முடிந்த மட்டும் வாழ்ந்து காட்ட வேண்டுமென்று சாஸ்திரங்கள் வைத்திருக்கின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.